காதலுக்கு வயசு இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? காதலுக்கு வயதில்லை அப்படின்றத நிரூபிக்கும் விதமாக மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான் Social Media வில் வைரலாக பரவிட்டுருக்கு. மகாராஷ்டிராவின் ஜல்னா மாவட்டத்தை சேர்ந்த தொன்னூற்று மூன்று வயதான நிவிருத்தி ஷின்ரே அவருடைய மனைவி சாந்தாபாய்க்கு தாலி நகை வாங்க ஒரு நகை கடைக்கு போயிருக்கிறாரு. சத்ரபதி சம்பாஜ் நகரில் இருக்கக்கூடிய கோபிகா நகை கடைக்குள்ள பாரம்பரிய உடை அணிந்து இவங்க ரெண்டு பேருமே உள்ள நுழைஞ்சிருக்காங்க. முதல்ல கடைக்காரவங்களும் என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரோ காசு கேட்க வந்திருப்பாங்க போல, ஏழைங்க போல, சரி ஏதாவது காசு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்ட்டு நினைச்சிருக்காங்க. ஆனா தன்னுடைய மனைவிக்கு நகை வாங்க நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இது அங்க இருக்க எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. தொண்ணூற்று மூன்று வயதான இந்த முதியவர் தன்னுடைய மனைவியை எந்த அளவுக்கு நேசிச்சா இந்த வயசுல அவங்களுக்கு தாலி வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு அப்படின்ட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டிருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்க கையில இருந்த ஆயிரத்து நூற்றி இருபது ரூபாயை கொடுத்து தாலி நகையை கேட்டிருக்கிறாரு. முதியவரின் ஆழ்ந்த அன்பையும் அவங்களுடைய திருமண பந்தத்தையும் பார்த்து நெகிழ்ச்சி அடைந்த கடை உரிமையாளர் அவங்க கிட்ட இருந்து வெறும் இருபது ரூபாயை மட்டும் வாங்கிக்கிட்டு அவங்க கிட்டே மீதி எல்லா காசையும் திருப்பி கொடுத்துட்டு அவங்களுக்கு தாலி நகையும் பரிசா கொடுத்துருக்கிறாரு. பாருங்களேன், இந்த வீடியோ இப்போ Social Media வில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த மனதை தொடும் சம்பவத்தின் வீடியோ பார்த்து நிறைய பேரு பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டு வாசல்ல போய் நிற்கக்கூடிய தம்பதியினருக்கு மத்தியில இவங்களுடைய இந்த நெகிழ்ச்சிகரமான செயல் பாராட்டுக்குரியது. இந்த கால யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த மாதிரி பெரியவங்களுடைய வாழ்க்கைய நம்ம முன்னோக்கமா வச்சுட்டு வாழணும்ட்டு நிறைய பேர் பகிர்ந்துட்டு வராங்க அவங்க அவங்களுடைய கருத்துக்களை. அந்த வயதான முதியவர்கள் அந்த கடை கடை உரிமையாளரையும் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு கண் கலங்க அந்த இடத்துல இருந்து கடந்து போயிருக்கிறாங்க. உண்மையில நான் சொன்ன மாதிரி காதலுக்கு வயசு இல்லைன்றது நிஜம்தானே?